அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 5ஆம் அதிகாரம் 9வது இறை வார்த்தை. பரத்தமையில் ஈடுபடுவோருடன் உறவு வைத்துக் கொள்ள வேண்டாம் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். பரத்தமையில் ஈடுபட்டு பாவம் செய்கிற மனிதர்கள் சாத்தானோடு இணைந்து வாழ்கிறார்கள், சாத்தானோடு உறவு கொண்டு வாழ்கிறார்கள் என்று புனித யோவான் எழுதிய முதல் திருமுகம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. பரத்தமையில் ஈடுபடுவோர் தங்களைப் போல் பிறரை அன்பு செய்யாமல் பிறர் அன்பு என்ற அந்த திரு சட்டத்திற்கு விரோதமாக பாவம் செய்வதால் அவர்கள் அனைவரும் சாத்தானின் பிள்ளைகள் என்று புனித யோவான் எழுதிய முதல் திருமுகம் 3ஆம் அதிகாரம் 10ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. பரத்தமையில் ஈடுபட்டு சாத்தானோடு இணைந்து வாழ்கிற மக்களோடு கிறிஸ்துவோடு இணைந்து வாழ்கிற நாம் உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது. பரத்தமையில் ஈடுபட்டு சாத்தானின் பிள்ளைகளாக வாழ்கிற மக்களோடு கடவுளின் பிள்ளைகளாகிய நாம் உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது. பரத்தமையில் ஈடுபட்டு இருளில் வாழ்கிற மக்களோடு ஒளியின் மக்களாகிய நாம் உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் சொல்லுகிறார். ஒளி இருளோடு சேர்ந்து வாழ முடியாது. எனவேதான் படைப்பின் தொடக்கத்தில் ஒளியை படைத்த கடவுள் ஒளியை இருளிலிருந்து பிரிக்கிறார். ஒளி இருளோடு சேர்ந்து வாழ முடியாது என்று புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய 2ஆம் திருமுகம் 6ஆம் அதிகாரம் 14, 15 இறை வார்த்தைகளில் தெளிவாக சொல்லுகிறார். இறைவனுக்கு ஏற்புடைய நெறிக்கு நெறி கேட்டோடு என்ன உறவு? ஒளிக்கு இருளோடு என்ன பங்கு? கிறிஸ்துவுக்கும் சாத்தானுக்கும் என்ன உடன்பாடு என்று புனித பவுல் அங்கு எழுதுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவோடு இணைந்து வாழ்கிற நாம் சாத்தானோடு இணைந்து வாழ்கிற மக்களோடு உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது. கடவுளின் பிள்ளைகளாக வாழ்கிற நாம் சாத்தானின் பிள்ளைகளாக வாழ்கிற மக்களோடு உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது. ஒளியில் வாழ்கிற நாம் இருளோடு உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். பரத்தமையில் ஈடுபட்டு சாத்தானோடு இணைந்து வாழ்கிற மக்களோடு நாம் உறவு வைத்துக் கொள்ளாமல் நாம் தனித்து வாழ்ந்த போதிலும் அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டியது நமது கடமை என்பதை மறந்துவிடக்கூடாது. கல்வாரி மலையில் தன்னையே தகன பலியாக ஒப்புக் கொடுக்கும் முன் ஆண்டவர் இயேசு சொன்ன அந்த 7 வார்த்தைகளில் ஒன்று தாகமாயிருக்கிறேன் என்பது அவருடைய ஆத்தும தாகத்தை குறிக்கிறது. கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழுகிற நாம் ஒவ்வொருவருக்குள்ளும் அந்த ஆத்தும தாகம் இருக்க வேண்டும். எனவேதான் பரத்தமையில் ஈடுபட்டு சாத்தானோடு இணைந்து வாழுகிற மக்களை விட்டு நாம் பிரிந்து வாழ்ந்தாலும் அவர்களுக்காக, அவர்கள் மீட்புக்காக நாம் தொடர்ந்து ஆண்டவர் பாதத்தில் அமர்ந்து பாரத்தோடு ஜெபிக்க வேண்டும், இணைந்து ஜெபிக்க வேண்டும், ஒரு மனமாக ஜெபிக்க வேண்டும், பாரத்தோடு ஜெபிக்க வேண்டும். இவ்வாறு நாம் அனைவரும் ஒரு மனமாக இணைந்து தொடர்ந்து ஆண்டவர் பாதத்தில் அமர்ந்து பாவத்தில் வாழுகிற இந்த மக்களும் மனமாறி மீட்பு பெற வேண்டும் என்று நாம் ஜெபிப்போம் என்று சொன்னால் நாம் ஒரு மன ஜெபத்தை கேட்டு கடவுள் அவர்களும் மனம் மாறி மீட்பு பெறும்படி செய்வார். இவ்வாறு எல்லா மனிதரும் மீட்பு பெற வேண்டும் என்கிற கடவுளின் திருவுளம் நிறைவேற இந்த உலகில் நாம் செயல்படுவதால் கடவுள் இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, சாத்தானின் பிள்ளைகளோடு நாங்கள் உறவு வைத்துக் கொள்ளாமல் அவர்களை விட்டு பிரிந்து வாழ்ந்தாலும் அவர்கள் ஆத்துமா மீட்பு பெற வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஒரு மனமாக பாரத்தோடு ஜெபித்து இந்த உலகில் உம்முடைய ஒளியின் பிள்ளைகளாக நாங்கள் வெளிப்படும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு மணி முடியாக சூட்டுவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.